Hello friends, welcome back to another episode of Tech Today. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய apps, அதாவது நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஸோட icon நீங்கள் உங்கள் இஷ்டப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம tech today சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மொபைலில் பயன்படுத்துகிற ஆப்ஸோட ஐக்கானை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நமக்கு யூஸ் ஆகிற ஆப் பார்த்திங்கன்னா ஆசம் ஐகான்ஸ். அதாவது இந்த இந்த ஆப்பை வந்து உங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா எல்லா ஆப்ஸும் உங்களுக்கு ஷோ ஆகும், இங்கே தெரியும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஆப்போட ஐக்கான் நீங்கள் மாற்றணுமோ அந்த ஐக்கானை வந்து நீங்கள் உங்கள் கேமரா வழியாக ஷூட் பண்ணலாம், இல்லைனா வந்து உங்கள் கேலரி வழியாக பண்ணலாம். நான் வந்து இப்போ கேலரி வழியாக பண்ணுறேன். பார்த்திங்கன்னா செலக்ட் பிக்சர், உங்களுக்கு தேவையான பிக்சர் நான் இப்போ இந்த பிக்சரை ஷோ சூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சமான பிக்சரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த ஆப்போட ஐக்கான் வந்து இங்கே மாறிடும். நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம tech today சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.